நாங்கள் கவுல் பஜார் மாங்காளம்மா கோயிலாண்ட வியாபாரம் பண்ணுறோங்க. அங்கே வந்து வேணும்னா வாங்கிக்கிங்கோ.
என்னென்ன இருக்கு சொல்லுங்க. என்னென்ன உங்ககிட்ட இருக்கு?
உங்களுக்கு என்னென்ன வேணுமே வந்து வாங்கிக்கிங்க. எல்லா பொருளும் இருக்குது. என்ன வேணாலும் வாங்கிக்கிங்க வந்து. கல்யாண சாமான்லேருந்து சொப்புலேருந்து அகல்லேருந்து எல்லாமே இருக்குதுங்க எங்களாண்ட. எங்களுக்கு வியாபாரம் ஆகாத கொக்கணிங்கிறங்க, என்னால் முடியாதுங்க.
ஹாய் காய்ஸ், உங்களுக்கு தேவையான மண் பானைகள், அப்புறம் கல்யாண பானைகள், அப்புறம் அடுப்புகள், குழந்தைங்க விளையாடுற சொப்பு சாமான்லேருந்து இங்கே எல்லா பானைகள் வகையானது எல்லாமே கிடைக்குது. விலையும் ரொம்ப, அடுப்பெல்லாம் இரநூத்தி ஐம்பதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு தேவையானதை பிடிச்சி வாங்கிக்கோங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவுல் பஜார் கனரா பேங்க் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்லேயே இவங்க காலம் காலமாக வச்சிட்ருக்காங்க. இப்போ அவ்வளோ வியாபாரம் ஆக மாட்டேங்குதான் அவங்க சொல்கிறாங்க. பாருங்கள், நீங்கள் வெளியே எங்கேயாச்சும் போய் வாங்குறதோ இவங்க கிட்ட வாங்குங்க. வயசானவங்க பாருங்கள், இந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. நீங்கள் அழகாக இவங்களுக்கு ஒரு வியாபாரம் கொடுக்கலாம். பாருங்கள், விலையும் ரொம்ப கம்மி. இப்போ முகூர்த்தம் நல்லா வருது, நீங்கள் வாங்கிக்கோங்க.